கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் ஆமோஸ் ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து அதில் பழுதாய் போனதை சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் பார்க்கும்போது விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை மறுபடியும் எடுத்து கட்டுவேன் கர்த்தர் சொல்லியிருப்பார். அது இஸ்ரவேல் ஜனங்களுடைய அன்னைக்கு அவங்க ஒரு நாள் அவங்க தேசத்தை ஆண்டுட்டு இருக்காங்க. தாவீதின் குடும்பம் ஆளுது. அடுத்த ஒரு பீரியடில் தாவீதின் குடும்பத்தை குடும்பம் வந்து அந்த தேசத்தை அந்த அவங்க அரசாட்சி வெளியே போகும்போது எல்லாமே போயிடுது. ஆனால் மறுபடியும் அதை கொடுக்குறேன்னு கர்த்தர் சொல்லுவார். மறுபடியும் அந்த தாவீதின் குடும்பம் எடுப்பித்து ராஜ்யத்தை திடப்படுத்தி அவங்கள முன்னாடி இருந்த மாதிரி சீர்படுத்துவேன்னு கர்த்தர் சொல்லுவார். இந்த வேளையில் கர்த்தர் நமக்கும் என்ன சொல்லுவார்? நம்மளுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை எடுப்பித்த தேவன் நம்ம வாழ்க்கையிலுமே அநேக காரியங்கள் நம்ம விழுந்து விழுந்து போயிருப்போம். வியாதியில் முன்னாடி நல்லா இருந்திருப்போம், விழுந்து போயிருக்கோம். சமாதானத்தில் விழுந்து போயிருப்போம். பொருளாதாரத்தில் ஒவ்வொரு காரியத்திலும் வீடு என் ஒவ்வொரு காரியத்திலையுமே விழுந்து போயிருக்கும். குடும்பம் விழுந்து போயிருக்கும். எல்லா எல்லாரும் விழுந்து போயிருக்கும். நம்ம அன்னைக்கு உள்ள காலத்துக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், விழுந்து போயிருக்கோம். ஆனால் மறுபடி தாவீதின் கூடாரத்தை மறுபடி எடுப்பதுக்கு தேவன் நம்ம விடா கூடாரத்தையும் கண்டிப்பாக எடுப்பித்து காட்டுவார். அது ஒரு விஷயம் எடுப்பித்து கட்டும்போது உங்களுடைய ஆரோக்கியம் எல்லாவற்றையும் கர்த்தர் திரும்ப கொடுப்பார். அந்த எல்லாவற்றையுமே கர்த்தர் மாத்திரமே கொடுக்க முடியும். இந்த பூமியில் என்ன நம்ம பூமியில் ஒரு சமாதானம் உள்ள வேதத்தின்படி ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழலாம் கர்த்தர் மாத்திரம் கொடுக்க முடியும். உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் கீழே விழுந்திருந்தாலும் மறுபடியும் நம்ம கர்த்தர்ட்ட அர்ப்பணிப்போம். அன்னைக்கு அவங்க வந்து மறுபடியும் நம்ம இருந்துட்டு கூடாரம் உள்ள காரணமே ஏதோ அக்கிரமமாக இருக்கும். நம்ம வாழ்க்கையிலுமே நம்ம கற்று ஏன்னா நம்மளுடைய வேதத்துமே நம்ம அப்படி தான் கீழே விழுந்திருப்போம் தனிப்பட்ட முறையில். அது எல்லாவற்றையும் காத்து அறிக்கையிட்டு மன்னிப்போம். கண்டிப்பாக அதை மன்னித்து உங்கள் கூடாரத்தை மறுபடியும் எடுத்து காட்டுவார். இந்த பூமியில் எல்லாம் இடம்லாம் இழந்து எல்லாவற்றையும் திருப்பி தருவார். இந்த பூமியில் ஒரு சாட்சியோட வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கு உங்களை ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை பரலோகத்து வர்றதுக்கு நீங்கள் உங்களை பயன்படுத்துவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.